Akash தீப்போட அந்த கடைசி ஓவர் ஃபயர் மோடு வந்துட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையே பெருமைப்படுத்தினது மட்டுமல்லாமல் இந்தியா ஆஸ்திரேலியா மோதிய தேர்ட் டெஸ்ட் பிரிஸ்பனில் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. அதாவது இந்தியாவுக்கு போன உயிரை திரும்ப வர வைத்துள்ளார் என்று சொல்லாங்க akash deep. ஆகாசத்தில் தான் மிகப்பெரிய சீக்ரெட் இருக்குன்னு சொல்கிறாங்க, மனிதனோட சீக்ரெட். அந்த மாதிரி சீக்ரெட்டை வந்துட்டு இன்னொரு ஆகாஷ் வெளியே கொண்டு வந்திருக்காரு என்று சொல்லாங்க. ஓகே, அதாவது இந்த சுச்சுவேஷனில் அமெரிக்கா வலைதளங்களில் ஊடகங்களில் வந்துட்டு நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் வந்துட்டு akash deep வந்துட்டு அப்டேட் ஆகியிருக்காருங்க. காரணம் என்னன்னா, இந்தியா ஆஸ்திரேலியா அந்த மூன்றாவது டெஸ்ட் நான்காவது டே கம்ப்ளீட் ஆகும்போது பேட் கமின்ஸ் வீசிய கடைசி ஓவர் ஒரு சிக்ஸர் வீசினார் பாருங்க. அந்த சிக்ஸர் வந்துட்டு சாதாரண சிக்ஸர் கிடையாது, ஃபாலோ வேனை தவிர்த்திருக்காரு. அந்த ஃபாலோ வேனை தவிர்க்கலைன்னா இந்தியா வந்துட்டு தோத்துருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா நாளைக்கு ஒரே ஒரு நாள் தாங்க இருக்கு. அந்த பத்து விக்கெட் போயிருந்ததுன்னா ஆல் அவுட் ஆகியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு அடுத்த நாளுக்குள்ள பத்து விக்கெட்டை எடுத்திருப்பாங்க. ஏன்னா இந்தியா அடுத்த ஒரு இரநூறு ரன் வந்துட்டு கன்வெர்ட் பண்ணுற மாதிரி வந்திருக்கும், சுருட்டி இருப்பாங்க. பட்டு அந்த ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜிலேருந்து ஃபாலோ வேனை தவிர்த்துட்டாரு. இரநூத்தி நாற்பத்தாறு ரன் அடிக்கணும். இரநூத்தி கரெக்டாக நாற்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு கிட்டேயோ இருக்கும்போது தான் இவர் இந்த சிக்ஸரை கன்வெர்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் ஓவரால் ஃபாலோ பண்ண தவிர்த்ததை. ஏன்னா Jadeja லாம் அவுட் ஆகிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு முப்பது ரன் அடிக்கணும். அந்த முப்பது ரன்னை டெய்லாண்டர் பேட்ஸ்மேன் அடிச்சு கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவோட மானத்தை காத்திருக்காரு. அண்டு உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக ஒரு ரெண்டு கதவை திறந்து விட்டுருக்காரு என்றே சொல்லாங்க. ஏன்னா இன்னைக்கு மட்டும் ஆல் அவுட் ஆயிருந்தோம்னா நாளைக்கு இந்தியா தான் பேட் பண்ணுற மாதிரி வரும். ஏன்னா ஃபாலோவினை தவிர்க்கலை. பட் இந்த நிலையில் ஃபாலோவனை கடந்ததுனால நாளைக்கு ஆஸ்திரேலியா தான் பேட் பண்ணணும். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, டப்பு டப்புன்னு ஒரு முந்நூறு ரன் டார்கெட் வைப்பாங்கன்னு வைங்களேன், முந்நூறு முந்நூற்றம்பது ரன் டார்கெட் வைப்பாங்க. அதுக்குள்ளேயும் லஞ்ச் பிரேக் முடிஞ்சிடும். இன்னும் இந்தியாவுக்கே ஒரு விக்கெட் இருக்குது. ஓகேவா, கொஞ்சம் நேரத்தை கடத்த வாய்ப்பு இருக்குது. லஞ்ச் பிரேக் முடிஞ்ச பிறகு இந்தியா ஒரு நாற்பது ஓவர் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும்னு வைங்களேன். நாற்பது ஓவர் வந்துட்டு ஈஸியாக பத்து விக்கெட்டில் கடந்துருவாங்க. அப்படியே ட்ரா பண்ணி விட்ருவாங்கன்னு வைங்களேன். ட்ரா ஆச்சுன்னா இந்தியா வந்துட்டு உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அடுத்து வர்ற இரண்டு டெஸ்ட்டில் இந்தியா வின் பண்ணாங்கன்னா போதுமானது. இந்த rohit sharma மட்டும் இடையூறு பண்ணாமல் இருந்தால் ஓகேங்க. வெளியே உட்காந்துட்டு அபிமன்யு ஈஸ்வரனுக்கு வாய்ப்பு கொடுத்தா பெட்ரு. ஓகேவா, அதை மட்டும் அவர் சரி பண்ணார்னா டெஃபினட்டாக அடுத்து வர்ற இரண்டு டெஸ்ட் வின் பண்ணலான்னு நான் சொல்லலை, M S Dhoni and Sachin Tendulkar mention பண்ணியிருக்காங்க, சுனில் கவாஸ்கரும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அந்த ஆகாஷ் தீப்போட திடீர் அந்த ஃபயர் மோடுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவர் எஸ்எஸ் பேட்டில் தான் விளையாடுவார். ஓகேவா, பட்டு நிப்பாட்டி நம்ம virat kohli தாங்க இந்தாடா ஏன் பேட் எடுத்து விளையாடுறா, டெஃபினட்டாக அது உனக்கு ஒரு உத்வேகம் அளிக்கும்னு அந்த எஸ்எஸ் பேட்டை தூக்கி எறிஞ்சிட்டு இவர் இந்த அவருடைய எம்ஆர்எஃப் பேட்டை கொடுத்தாரு பாருங்க. அங்கே தாங்க ஒரு உத்வேகம் அமைஞ்சது. உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, போய் விளையாண்டுட்டு வா நண்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாருங்க. அந்த ஃபயர் மோடில் தான் ஆகாஷ் வந்துட்டு எரிச்சிருக்காரு. இவர் ஃபயர் ஆகி ஆஸ்திரேலியா பவுலர்ஸை எரிச்சிருக்காருங்க. உண்மையிலேயே வந்துட்டு அவர் அடிச்சாரு பாருங்க ஒரு சிக்ஸர். எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறது, நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் அடித்த மாதிரி இருந்தது. அப்படி ஃபுல் ஷாட்டு பவுன்சர் வந்து அடித்தார் பேட் கமின்ஸோட ஓவரை. பேட் கமின்ஸுக்கு ஷாக் ஆகிடுச்சு. அவர் வந்துட்டு என்ன சொல்கிறது, கை சேக் பண்ணிட்டு போனாருங்க, என்கரேஜ் பண்ணிட்டு போனார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பட் akash deep இந்த அளவுக்கு அடிச்சிருக்காருன்னா அதற்கு காரணம் கோலி கோலியோட அந்த பேட் என்றும் சொல்லலாம். ஏன்னா ஒரு சீனியர் பிளேயர் இப்படி என்கரேஜ் பண்ணணுங்க, உன் மேலே நம்பிக்கை இருக்குடா, என் பேட்டில் நீ விளையாடு, டெஃபினட்டாக உன்னால் முடியும்னு சொல்லி அனுப்புனார் பார்த்தீங்களா. அந்த ஒரு நம்பிக்கை தான் இந்திய டீமையே காத்திருக்கு என்றே சொல்லலாம். அண்டு மிரட்டி விட்டுருக்காரு akash deep, ஃபயர் மூடு தாங்க. பட்டு மூன்றாவது டெஸ்ட் தோக்க வேண்டிய மேட்சை ட்ரா பண்ணி உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனலுக்கு எடுத்து கொண்டு போயிருக்காரு டீம் இந்தியாவை. ஏன்னா இந்த டெஸ்ட் வந்துட்டு தோத்துருந்தோம்னா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போயிட போயிருக்க முடியாது. ஏன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் டபிள்யூடிசி ஃபைனல் வருது. இவ்வளோ தூரம் போராடினதுக்கு வீணாய் வீணாக இருக்குங்க. அதை வீணாக விடாமல் வீழ்வேன் என்று நினைத்தாயங்கிற மாதிரி ஃபயர் மோட் பண்ணியிருக்காரு akash deep.